அடுத்து நாம் காண இருப்பது இப்போது நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு அனுமானம், அவமானம், கண்ணீரை கடந்த வரும் மௌனம், கோபத்தை கடந்த நிதானமும் என்றும் நிலைத்து நிற்கும் நிச்சயமாக என்ற உணர்வோடு இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள். அப்ப மேசராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல, கடந்த காலம்னா நீங்க கிட்டத்தட்ட ஒரு 7.5 ஆண்டுக்கு முன்னாடி கூட வச்சுக்கோங்க, அது வரையும் கஷ்டம்தான் பட்டீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்துல இனிமேல் வரக்கூடிய அதாவது 29/3 நான் சொல்றதை விட நேயர்கள் 30/3 மனசுல வச்சுக்கோங்க. அந்த ஒரு நாள்ல நீங்க என்ன பண்ண போறோம், கோடீஸ்வரன் ஆக மாட்டோம். அப்ப 29 30 ஈஸியா இருக்கு பாத்தீங்களா, அந்த ஃப்ளோ வந்து ஈஸியா இருக்குதுல்ல. அப்ப 30/3 கண்டிப்பா நல்ல முறையில எந்த நிர்வாகமா இருந்தாலும் சரி, எந்த தொழிலா இருந்தாலும் சரி, எந்த பொருளாதாரம் இருந்தாலும் சரி, எந்த கணவன் மனைவி உறவுகள் இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் சரி, மேற்கண்ட தொழில்களை சற்று நிதானமாக கவனித்துக் கொள்ளுங்கள். 30/3/2025க்குள் இதுதான் மேசராசி நேயர்களுக்கு. ஏன்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடியது உங்களோட வயதை பார்த்துக்கோங்க, உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டு உங்க வயதுக்கு ஏற்றால் போல் என்ன தசா புத்தி, என்ன லக்கணம், என்ன லக்கணங்கிறத கவனிப்பா கண்டிப்பா பார்த்துக்கோங்க. சந்தேகம் இருந்தா கேளுங்க, கீழ்கண்ட எண்ணுக்கு வாங்க, நம்ம தொடர்பு கொண்டுக்கலாம். அதுல எந்த நேரமும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம். எந்த சந்தேகமும் நீங்க கேட்கலாம். அப்ப மேசராசி நேயருக்கு 30/3 வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்கா இருங்க, மன நிம்மதியா இருங்க, வளம் செழிக்கக்கூடிய நாள், நல்ல நிம்மதியா இருக்கக்கூடிய உங்க தசா புத்தியை பார்த்துக்கோங்க. 30/3 உடனே நல்லா இருக்குன்னு நினைக்காதீங்க. குரு திசையில சந்திர புத்தி இருந்தா அடிச்சு நொறுக்குங்க. சந்திர திசையில குரு புத்தியா தூள் கலப்புங்க. செவ்வாய் திசையில சனி புத்தியா எச்சரிக்கையா இருங்க. குரு திசையில புதன் புத்தியா மிக மிக எச்சரிக்கையா இருங்க. அப்ப இப்படியெல்லாம் வழிமுறையெல்லாம் இருக்கிறதுனாலதான் மேசராசி நேயர்களுக்கு 30/3/2025 வரை நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதற்கு அடுத்தாற்போல் மேற்கண்ட தொழிலும் சரி, குடும்பத்திலும் சரி, படிப்பிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, மிக மிக கவனம் தேவை. மிக மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நேரங்கள். மேசராசி நேயர்களுக்கு 15 வயசா படிப்பு தடை, 22 வயசா படிப்பில் தடை, திருமணத்தில் தடை, இதெல்லாம் மிக கவனமாக இருங்கள். சுப விரயமா ஆக்கிக்கங்க.
முதல் சுற்று உள்ளவங்க சுப விரயமா ஆக்கிக்கங்க. வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறோம், என் பையன் பேர்ல வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா நின்று போச்சு, அதையும் நீங்க இப்ப கட்டலாம். இப்ப சுப விரயமாக்கி நீங்க கட்டலாம். கார் வாங்கணும், பிரேக் ஆயிடுச்சு, வேற கார் வாங்க போறோம் அப்படின்னு நீங்க வாங்கிக்கலாம். அப்படி நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. இப்படி எல்லாம் செஞ்சு வந்தா அப்ப சுப விரயம் ஆக்கிக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல செலவுல வந்து முடியும். நல்ல செலவுல வந்து முடியும் மேசராசி நேயர்களுக்கு. எனவே தயவு செய்து சிக்கனத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், கால நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்பமும் துன்பமும் ஏற்றமும் இறக்கமும் வந்து கொண்டுதான் இருக்கும் 12 ராசிக்கும். அதுல முதல் சுற்றாக இருக்கிற மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். முதல் சுற்றாக இருக்க வேண்டியவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது சுற்று ஜென்மச்சனி, இரண்டாவது சுற்று மேரேஜ் கண்டிப்பா தேடி வரும். அதுல குருபலம் வந்துருச்சுன்னா தேடி வரும் உங்களுக்கு. இப்போ உங்க கோச்சார உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தனுசுல குரு இருக்கிறாரு. இப்ப தனுசுல குரு இருந்தா நிச்சயமாக 5ஆம் இடம் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப மேரேஜ் ஆயிரும். அப்ப மேரேஜ் ஆயிரும். துலாம்ல இருக்காரு குரு, துலாம்ல இருந்தா 7ஆம் பார்வை பார்ப்பாரு, அப்ப மேரேஜ் ஆகும். அப்ப உங்களுக்கு குரு பலம்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தசாபுத்தி தான் கணக்கு. அந்த தசாபுத்தி இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய கடமை மேசராசிக்கு உண்டு. ஒரு நல்ல துணையை தேடுவது மேசராசிக்கு உண்டு. ஒரு ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணுங்க, 33 வரையும் நல்லா பண்ணுங்க. எந்த சந்தேகம் யார்ட்டும் கேட்காதீங்க. நீங்க சந்தேகம் கேட்க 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 நீங்க டவுன் ஆயிருங்க. செஞ்சுக்கிட்டே இருங்க, நம்பிக்கை வைங்க. உங்க தொழில நம்பிக்கை, ஒர்க் is worship. உங்க தொழில நம்பிக்கை வைங்க. உங்க தொழில நம்பிக்கை வச்சுட்டு செய்யுங்க. வெற்றி ஜெயம் நிச்சயம் உண்டு. பயம் அகன்று ஜெயம் நிச்சயமாக உண்டு. அப்ப சனீஸ்வரருக்கு என்ன பண்ணணும்? அப்ப மேசராசி நேயர்களுக்கு முதல் சுற்றாக இருந்தால் பகல்ல பயணம் பண்ணுங்க, இரவு நேரத்தை தவிர்த்திடுங்க. ஆஞ்சநேயர் பெருமானையும் மூலவர் விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேயரையும் கண்டிப்பாக அவருடைய நாமத்தை காலையில 108, சாயந்தரம் 108, காலையும் மாலையிலும் 108 வேண்டாங்க, 108 வேண்டாம், ஒரு 27 முறை, ஒரு 21 முறை. இதுவே கஷ்டமா இருக்குது, கம்ப்யூட்டரையே பார்த்துட்டு இருக்கிறோம், இது வேற ஐயா நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு 11 முறை சொல்ல முடியாதா? ஒரு 11 முறை நாமத்திற்குத்தான் வேல்யூ. நாமத்தினுடைய வலிமை மிக அருள் தன்மை உள்ளது. ஆக கண்டிப்பாக அவருடைய நாமத்தை, விநாயகர் பெருமானுடைய நாமம், ஆஞ்சநேயனுடைய நாமத்தை சொல்லுங்க. சனீஸ்வரனுக்கு சம்பந்தப்பட்டவங்க அவங்கெல்லாம் சனீஸ்வரனுக்கு சம்பந்தப்பட்டவங்க. என் ஆளு அவர் ஒண்ணும் செய்யாத, என் பக்தன் அவரை ஒண்ணும் செய்யாத, செய்யி கொஞ்சம் குறைச்சு செய்.
சொல்றோம்ல கிராமத்துல, அவர் எங்க சொந்தக்காரர், அவர் கஷ்டப்படும் போது நான் சும்மா இருப்போமா அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி நவகிரகங்களும் நம்மை பாடம் கற்றுக் கொடுக்கின்றன. நவகிரகங்களும் நம்மை பாடம் கற்றுக் கொடுக்கின்றன. இதெல்லாம் விட இன்னும் குருவுக்கு குருவா இருக்கார். யாரு? அருள்மிகு கால பைரவர். எல்லாத்துக்கும் குருவா இருக்கார். அவரையும் நம்ம வழிபட தவற வேண்டாம். தயவு செய்து 4:30 to 6 Rahu காலத்துல ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதே நேரத்துல 4:30 to 6ங்கிற நேரத்துல ஒரு 5:50க்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. 5:50 to 6:50னா இப்ப இரவு வந்துருது. அப்ப இரவு பொழுதாகவும் இருக்க வேண்டும், மாலைய பொழுதாகவும் இருக்க வேண்டும். அந்த மாதிரி நேரங்கள்ல காலபைரவர் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். காலையில விட மாலையில் வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். காலபைரவர் வழிபாடு நிறைய இடத்துல இருக்காங்க. பிரசித்தி பெற்ற சிறப்பு பெற்ற தலங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட பைரவர் வழிபாடு நிச்சயமாக ஒரு நல்ல தாக்கத்தை கொடுத்து இந்த ஏழரை சனீஸ்வரர் உங்களுக்கு நல்ல குறைபாடு நீக்கும். மேசராசி நேயர்கள் கவனமாக இருங்க, பயப்படாதீங்க. 33 மறுபடியும் தெளிவுபடுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக உங்களை அகலக்கலவைக்காம இருப்பது மிக உத்தமம். மேசராசி நேயருக்கு சந்தோஷமான செய்தியோட உங்களுக்கு பெர்சன்டேஜ் உண்டு. அதே சமயத்துல நீங்க உங்களுடைய நம்பரு யோக நம்பர் 3, உங்களுடைய யோக நம்பர் 3 மறந்துடாதீங்க. ஏதாவது சீட்டு வாங்குறீங்களா 3 1 3 9 இதை மனசுல வச்சுக்கோங்க. உங்க யோக நம்பரும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மொத்தம் பெர்சன்டேஜ் பார்க்கும்போது 45% மேசராசி நேயர்களுக்கு 45%.